அல்வானாலே நெய் தான் நிறைய தேவைப்படும். ஆனால் இந்த கீழக்கரை ஸ்பெஷல் thothal halwa செய்கிறதுக்கு நெய்யோ எண்ணெயோ தேவைப்படாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கருப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு முத்தின தேங்காயிலிருந்து எடுத்த முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டும் சேர்த்து அரை லிட்டர் மெஷர் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அரிசி மாவை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 200 கிராம் கருப்பட்டியை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை ஸ்டவ் ஆன் பண்ணி குக் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்ச நேரத்திலே மாவு வெந்து திக்காக ஆரம்பிக்கும். கைவிடாம கிளறிட்டே வாங்க. இந்த அளவுக்கு திக்கானதும் இதுல கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் ஸ்பூனை விட கம்மியாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால்ல இருந்து லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இதை இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம நெய்யோ எண்ணெயோ சேர்க்க தேவையில்லை. தேங்காய் பால்ல இருந்து பிரிகிற எண்ணெயிலே வெந்தாதான் இதுக்கான ஒரிஜினல் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கீழக்கரை ஸ்பெஷல் thothal halwa ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.